வணக்கம். B M media உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பி எம் மீடியாவிலிருந்து உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. படுக்கை அறையில் இடைவெளி விட்டு உறங்கும் தம்பதிகளா நீங்கள்? அதனால் உண்டாகும் ஆறு தீய விளைவுகள். திருமணமான புதிதில் கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக கட்டியணைத்து உறங்குவார்கள். ஆனால் இரண்டு குழந்தைகளுக்கு பிறகு பல வீடுகளில் கணவன் மனைவி சேர்ந்து உறங்குவது கிடையாது. ஏதோ சில காரணங்களுக்காக இருவரும் இடைவெளி விட்டு அல்லது தனித்தனியே குழந்தைகளுடன் உறங்குவார்கள். இதனால் கணவன் மனைவி உறவில் என்னென்ன மாற்றங்கள் வருகிறது என்பது பற்றி இந்த பதிவில் காணலாம். ஒன்று. நெருக்கம் குறைகிறது. கணவன் மனைவி இருவருக்கும் கொஞ்ச நேரம் மனசு விட்டு பேச அல்லது காதலிக்க கிடைக்கும் நேரமே படுக்கையறை நேரம்தான். இந்த நேரத்தை உறவை மேலும் வலுப்படுத்த பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. இங்கு இருவேறு துருவங்கள் போல் ஆளுக்கொரு பக்கம் பிரிந்து இருப்பது கணவன் மனைவி உறவுக்கு அவ்வளவாக நல்லதல்ல என பாலியல் மற்றும் மனத்தத்துவ நிபுணர்கள் கூறுகிறார்கள். இரண்டு. எளிதில் சலித்து போய்விடும். படுக்கை அறையில் இருவரும் நெருக்கமாக படுத்து உறங்கவில்லை என்றால் உங்களது உறவு எளிதில் சலித்துவிடும். உங்கள் மனைவியோ அல்லது கணவனோ ஆசையாக உங்களை தொடும்போது கூட உங்களுக்கு பெரிதாக எந்தவொரு உணர்ச்சியும் ஏற்படாது. மூன்று. உடலுறவில் நாட்டமின்மை. நீங்கள் தனித்தனியாக படுத்து உறங்குவதை வழக்கமாகவே கொண்டிருந்தால் நாளடைவில் உங்களுக்கு உடலுறவில் கூட அவ்வளவு பெரிதாக நாட்டமில்லாமல் போய்விடும். நான்கு. வேறு ஒருவர் மீது காதல் அல்லது ஆசை. உங்களின் நெருக்கம் குறைவதால் நீங்கள் எப்போதும் நெருக்கமில்லாமல இருந்தால் நீங்கள் படிப்படியாக வேறொருவர் மீது காதல் வயப்பட அதிக வாய்ப்புள்ளது. மேலும் உங்கள் மனைவியுடன் அல்லது கணவனுடன் தனிமையில் சேர்ந்து அமர்ந்து கரம் பிடித்து பேசுவதை கூட நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். ஐந்து. சண்டைகள் மற்றும் சந்தேகங்கள். ஒரு குடும்பத்தில் சந்தேகம் முன் வாசல் வழியாக வந்தால் சந்தோஷம் பின் வாசல் வழியாக ஓடிவிடுமாம். எந்த சூழ்நிலையிலும் சந்தேகம் என்பது புருஷன் பொண்டாட்டி வாழ்க்கையில் கூடவே கூடாது. ஒருவருக்கொருவர் விளையாடுவது மற்றும் சிறு சிறு காதல் தீண்டல்கள் உறவில் இல்லாமல் போகும்போதுதான் அடிக்கடி சண்டைகள் அல்லது ஏசு பேச்சுகள் கணவன் மனைவிக்குள் வரும். ஆறு. இந்நிலை இப்படியே நீடித்தால் இறுதியாக வெறுப்புதான் கிட்டும். அதாவது உங்களது கவனம் வேறொரு நபர் மீது திசை திரும்பிவிட்டால், வேறொருவரை நேசிக்க நீங்கள் ஆரம்பித்துவிட்டால் உங்களது துணையை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெறுக்க ஆரம்பித்துவிடுவார்கள். ஆகவே நண்பர்களே, உங்களை நம்பி கரம் பிடித்தவரை காதலியுங்கள். துணையை அணைத்து துயரம் தவிர்த்திடுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.